அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆஹா ஆஹா, என்ன அழகாக இருக்குதுய்யா பொண்ணுங்கள்லாம், லட்டு லட்டாக இருக்குய்யா. ஏன் அலையிற? பின்ன என்னப்பா, எனக்கு இது மொதல் கல்யாணம். இந்த பொண்ணுங்களை எல்லாம் பார்க்கவும் அவ்வளோ ஆசையாக இருக்குது. ஆனால் எதுவுமே உனக்கு செட் ஆகாது, புரியுதா? என்னப்பா எதுவுமே எனக்கு செட் ஆகாதுன்ற? உனக்கு செட் ஆகிறதும் உள்ளே இருக்குது, அதை நீ தான் தேடி கண்டுபிடிக்கணும். சரிப்பா சரிப்பா, இருக்குல்ல, இருந்தால் போதும்ப்பா. எனக்கு இனிமேல் என்ன, இதுதான் வேலையே. உக்காந்து எனக்கு எது கரெக்டாக வருதோ அதை நான் பார்த்துட்டு உனக்கு போன போடுறேன். நீ எனக்கு எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ண கொடு. ஏற்பாடுன்னா என்ன, வேறு மாதிரி பேசுகிற? இல்லைப்பா, கல்யாணத்துக்கான ஏற்பாடுகள்னு சொல்ல வந்தேன். அதுக்குள்ளே நீ பொசுக்கு பொசுக்குன்னு தப்பாக நினச்சிக்கிறியேப்பா. சரி, இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடு. உனக்கு எந்த மாதிரி பொண்ணு வேணும், எப்படி வேணும் அப்படிங்கிறத அதில் ஃபில் பண்ணு. அதை நான் சைட்டில் போட்டுருவேன். சரிப்பா சரிப்பா, போடுறேன்ப்பா. அட்ரஸும் ஃபோன் நம்பரும் சைட்டில் போட மாட்டோம். பொண்ணு ஓகேனா நீ என்னத்தான் காண்டாக்ட் பண்ணணும். சரிப்பா, உன்னையே காண்டாக்ட் பண்ணுறேன்ப்பா. உன்கிட்ட சொன்னால் நீ கரெக்ட் பண்ணி தந்துடுவல்லப்பா. பட்டையெல்லாம் போட்டுட்டு பக்தியோட பக்காவாக இருக்கியே, கொஞ்சம் மாற்றி பேசக்கூடாது? சரி, காசா பணமா, பொண்ணு கிடச்சா போதும். என் பேர் கல்யாணம். ஆஹா, இன்னமே நீ கூப்பிட்றதா இருந்தால் கல்யாணம்னு கூப்பிடணும், புரியுதா? புரோக்கர்னு கூப்பிட்ட மண்டையை உடச்சிருவேன். இல்லைப்பா, உன்னை தேடி வந்து எனக்கு கல்யாணம் ஆகும்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் கல்யாணங்கிற பேரில் நீ எனக்கு கிடைச்சிருக்கப்பா. இதுவே எனக்கு பெரிய நம்பிக்கை. கண்டிப்பாக பொண்ணும் கிடச்சி எனக்கு கல்யாணமும் ஆயிடும். ஆமாம், உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை. என்னப்பா கல்யாணம், மேட்ரிமோனியை கையில் வச்சுட்டு இன்னும் கல்யாணம் ஆகலைன்னு சொல்கிறியேப்பா. நான் எதை பற்றியுமே கவலைப்படாதவன், விதியை நம்புகிறவன். ஓகே ஓகே, அவங்கவுங்க உன்னை நம்பித்தானே ஆக வேண்டியிருக்கு. சரிப்பா, நான் கிளம்புறேன். இந்த பணமெல்லாம் வாங்கிக்கோ. நான் பொண்ணை பார்த்துட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன், போதுமா? அப்பாடா, வந்த ஒரு கேஸு கரெக்டாக பணத்தை கொடுத்துட்டு போயிடுச்சு. வழக்கமாக நாம் தான் மற்றவங்களை நோண்டுவோம், இவன் நம்மளையே நோண்டுறானே. ம், இருக்கட்டும். இப்படி ஒரு மேட்ரிமோனி இருக்குதுன்னு தெரிஞ்சிருந்தா சென்னைக்கு வந்ததுமே இதில் பதிவு பண்ணியிருக்கலாம் ஐயா. இந்நேரம் பொண்ணே கிடச்சி கல்யாணம் பிடிச்சி புள்ள பிறந்திருக்கும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன். ம். என்னது செல்ஃபோன் மணி அடிக்குது? ஹலோ, நான் கல்யாணம் பேசுகிறேன். ஏப்பா, நான் தான்ப்பா பேசுகிறேன். நான் தான்னா?
சேது பேசுகிறேன்பா. ஒரு பொண்ணு உன் வெப்சைட்டில் பார்த்துருக்கேன். அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லை, அவங்க குணநலம் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப மேட்ச் ஆகுதுப்பா. அவங்கள மீட் பண்ணி பேசணும். அதுக்கு தான் இப்போ உனக்கு ஃபோன் பண்ணேன். ஓ, மீட் பண்ணிடலாமே. நான் அவங்கக்கிட்ட பேசிட்டு உனக்கு சொல்கிறேன். போதுமா? அது போதும்பா. சீக்கிரம் சொல்லுப்பா. உன் ஃபோனை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பேன்பா. அந்த பொண்ணு என் கண்ணுக்குள்ளேயே நிற்கிதுப்பா. அதுதான் எனக்கு பொண்டாட்டியாக வருவான்னு நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு பொண்டாட்டி கலை அந்த பொண்ணு மூஞ்சில் இருக்குதுப்பா. ஏன் நீயாவே கற்பனையில் மிதக்கிற? மொதல் நான் அவங்கக்கிட்ட பேசுகிறேன். பேசிட்டு உனக்கு சொல்கிறேன். புரியுதா? அது வரைக்கும் அடக்கிக்கிட்டு கம்முன்னு இரு.